ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். நம்மளோட எப்படிப்பட்ட நடக்கவே நடக்காதுன்னு சொல்கிற வேண்டுதல் கூட நடக்கணும் அப்படின்னா இதை வச்சு வழிபாடு பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லி பெரியவா சொன்ன ஒரு ஆச்சரியமான விஷயத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். ஒரு தம்பதி, அதாவது பெரியவா வாழ்ந்த காலத்தில் அப்போ மருத்துவமனையெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும் இல்லையா? அப்போ இருக்கக்கூடிய அந்த பெரிய மருத்துவமனை பெரிய மருத்துவரெல்லாம் போய் பார்க்குறாங்க. கூடிய குழந்தைய கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏதோ பிரச்சனை போல இருக்குது, அவங்க போய் பார்க்குறாங்க. ஒவ்வொரு டாக்டரும் பெரிய பெரிய ஆஸ்பத்திரியில் இருக்கவங்களும் சோதித்து பார்த்துட்டு இல்லை இது சரி பண்ண முடியாதுன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ரொம்ப மனம் நொந்து போகிறாங்க. அப்போ அவர் கூட வேலை பார்க்குற ஒருத்தவரை வந்து அவர் பார்க்குறாரு. பார்க்குறப்ப அவர் சொல்கிறாரு, நீ ஏன் கையில் வந்து வெண்ணெயை வச்சுக்கிட்டு நெய் கலையிற அப்படின்னு. என்ன சொல்கிற நீ, நான் எங்கே கையில் வெண்ணெய் வச்சுட்டு நெய் கலையிறேன் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அவர் சொல்கிறார், நீ அனுதினமும் பூஜை பண்ணுற பெரியவா இருக்கும்போது நீ ஏன் ஓடி மருத்துவரையும் ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியாகவும் அலையிற, அது உனக்கு தேவையே இல்லாதது, அந்த தெய்வத்தால் முடியாதது ஏதாவது இருக்கா அப்படின்னதும் அப்போ தான் அவருக்கு புரியுது, ஐயோ எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் பண்ணிட்டோம், நம்ம தெய்வத்துக்கிட்டலாம் நம்ம போயிருக்கணும், நம்ம எதுக்கு ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியாகவும் டாக்டர் டாக்டராகவும் போய் பார்க்கணும், காசுக்கு காசும் செலவு, மனசுக்கு மனசு வருத்தம் தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்க எல்லாரையும் கூப்பிட்றாரு. கூப்பிட்டு சொல்கிறாரு, இந்த மாதிரி நம்ம நாளைக்கு வந்து காஞ்சிபுரம் போகிறோம், நம்ம பிரச்சனையை போய் பெரியவாட்ட சொல்ல போகிறோம், அவர் மட்டும்தான் இந்த பிரச்சனையிலேருந்து நம்மளை காப்பாற்ற முடியும்னு சொல்கிறாரு. சரின்னு எல்லாரும் ஒத்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷம், பரம சந்தோஷம். ஏன்னா பெரியவா தான் அவங்களுக்கு வந்து எல்லாமே. அப்படி இருக்கும்போது காஞ்சிபுரம் போகிறாங்க. போகும்போதே தன்னோட தெய்வத்தை பார்க்க போகும்போது சும்மா போவாங்களா? தெய்வத்துக்கு என்னென்ன வாங்கணும், என்ன பிடிக்கும் எல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. தன்னோட அந்த அன்பு பக்தன் வரும்போது தெய்வம் சும்மா இருக்குமா? தெய்வத்துக்கும் பரம சந்தோஷம், வான்னு சொல்லி உட்கார வச்சு வீட்டில் இருக்க எல்லாரையும் விசாரிக்கிறாங்க. விசாரித்து என்ன ஏதுன்னு பேசிகிட்டு இருக்கும்போது இந்த கணவன் மனைவிக்குள்ளே உள்ளூர ரொம்ப வருத்தமாக இருந்த விஷயத்தை அப்படியே பெரியவாட்ட கொட்டிடுறாங்க. கொட்டினதும் பெரியவா எல்லாத்தையும் அமைதியாக கேட்டுட்டு ஏதோ ஆறுதலாக சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. ரொம்ப பரம சந்தோஷம் குடும்பத்துக்கே. தெய்வம் சொல்லிடுச்சு இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு ஒரு ரொம்ப ஆழமான நம்பிக்கை தெய்வத்து மேலே. தெய்வம் தான் எல்லாமே அவங்களுக்கு பெரியவா. அதனால் உடனே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த உடனே அது வரைக்கும் குழந்தை கூட தான் இருக்கா. அந்த குழந்தைய இறக்கி விடுறாங்க. குழந்தை உடனே நேராக குடுகுடுன்னு ஓடி சமயக்கட்டிலேருந்து தட்டை எடுத்துகிட்டு வந்து, அம்மா பசிக்குது மம்மு போடு அப்படின்னு சொன்னாலாம். குடும்பமே அப்படியே பிரமிச்சு போயிடறாங்க. அந்த பெத்த தாய் ஓடி போய் குழந்தைய கட்டி பிடிச்சி கதறி அழுறான். என்ன சம்பவம், என்ன பிரச்சனை அவங்களுக்கு அப்படின்னா, அந்த குழந்தைக்கு 3 வயசுக்கு மேலே ஆகுது, இது வரைக்கும் பேசவே இல்லையா. இவங்க பேசுகிறதுக்காக சென்னையில் இருக்கக்கூடிய பிரத்யேகமான எல்லா ஆஸ்பத்திரியும், பெரிய பெரிய ஆஸ்பத்திரி, பெரிய பெரிய டாக்டர்லாம் போய் பார்த்துட்டாங்க. இது பிறவியிலேயே இப்படி இருக்குது, அதனால் பேச மாட்டா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவங்க உடனே காஞ்சிபுரம் போனாங்கல்ல, நம்ம தெய்வத்தை நம்பி. தெய்வம் என்ன ஆசீர்வாதம் பண்ணுச்சு அப்படின்னா, ஒன்றும் கவலைப்படாத, உன் நல்ல மனசுக்கு நல்லா பேசுவா, நிறைய பேசுவா, அந்த காமாட்சி உன்னை கைவிட மாட்டா அப்படின்னு சொன்னாங்களாம். உண்மையிலேயே அந்த காமாட்சி ரூபத்தில் இருக்க பெரியவா நம்மளை யாரையும் கைவிடவே மாட்டாங்க. இது வந்து நமக்கு ஆழமான நம்பிக்கை வேணும். நான் உங்களுக்கு வந்து இடையில இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 20 நாளாக வீடியோ போட்டிருக்க மாட்டேன். அப்புறம் இடையில ஒரு 2 வீடியோ வேணுமோ போட்டேன், மறுபடியும் வீடியோ போடல. என்ன காரணம் அப்படின்னா, நான் சொந்த ஊரில் வந்து கொஞ்சம் சின்னதாக ஒரு இடம் வாங்கியிருந்தோம். 2 வருஷத்துக்கு முன்னாடி பணம் கொடுத்துருந்தோம். பட் எதிர்பாராத விதமாக, அதாவது எங்கள் அப்பாவோட தூரத்து சொந்தம் தான் அவங்க. எனக்கு சித்தப்பாவாக வேணும், அப்பாவுக்கு தம்பியாக வேணும். அவர் வந்து பணம் வாங்கின அந்த சித்தப்பா இருக்கார் இல்லையா, அவர் இறந்து போயிட்டார். நாங்கள் பணம் கொடுத்துருக்குறோம், இடத்த ரிஜிஸ்டர் பண்ணல. பட் அவங்க வீட்டில் இருக்கிறவங்க 2 பேருமே லேடிஸ் தான், அம்மாவும் அக்காவும் மட்டும்தான் இருக்காங்க. அவங்களுக்கு அந்த நிலை பற்றியோ விவரம் பற்றியோ தெரியல. சில பிரச்சனைகள்லாம் அவங்க குடும்பத்திலே இருக்கிறதால, ஏன்னா அவங்களுக்கு கூடிய இன்னும் 2 பேர் கையெழுத்து போட வேண்டியது இருக்குது, அதெல்லாம் பிரச்சனை இருக்கிறதால ஒரு 2 வருஷமாக அது வந்து ரிஜிஸ்டர் பண்ண முடியாமலே கொஞ்சம் கஷ்டத்தில் இருந்தது. எனக்கு பணம் கொடுத்துருக்கோமேலாம் வருத்தம்லாம் இல்லை, பட் அவர் தவறி போயிட்டாரே, அவர் இருந்து செஞ்சு கொடுக்கலையேன்னு ஒரு வருத்தம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதுக்காக ஒரு பணம் வச்சுருந்தோம். என்னென்னா ஒரு 1 லட்ச ரூபா கிட்ட பணம் வச்சுருந்தோம். அது நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார். நான் கிட்டத்தட்ட ஒரு 7 மாதத்துக்கு முன்னாடி அவர்கிட்ட கொடுக்கும்போதே சொல்லி தான் கொடுத்தேன், இந்த மாதிரி அந்த இடம் ரிஜிஸ்டருக்காக தான் அந்த பணம் வச்சுருக்கிறேன், அது முடிஞ்சால் கொடுக்கணும்னு. அவர் என்ன சொன்னார்னா, அவர் ஒரு தேவைக்காக கேட்டிருந்தார், கொடுத்தாச்சு. அவர்கிட்ட கொடுக்கும்போதே சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு வந்து ரிஜிஸ்டர்னு சொன்னாங்கன்னா கொடுத்துருங்கன்னு. அவர் சொன்னார், நான் நகையை வச்சு கூட கொடுத்துறேன், பிரச்சனை இல்லை அப்படின்னார். சரி, நம்மளும் சும்மா தானே வச்சுருக்கிறோம், பயன்பட்டுட்டு போட்டோம் அப்படின்ட்டு. கரெக்டாக என்னாச்சு அப்படின்னா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு நாள் சாயந்தரமாக ஃபோன் பண்ணி அவங்க மறுநாள் ரிஜிஸ்டர் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் உடனே நண்பருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரின்னு விஷயத்த சொன்னேன். அவர் சொன்னார், இன்னும் 2 நாளில் வந்து ஃபேமிலியில் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சதும் நான் ஜுவல்லை வச்சு பணம் தரேன் அப்படின்ட்டார். நினச்சி பாருங்கள், மறுநாள் காலைல ரிஜிஸ்டர் அவங்களுக்கு செட்டில் பண்ணியே ஆகணும். சொல்லலாம், இன்னும் ஒரு நாள் தள்ளி தரேன் அது சொல்லலாம். இருந்தாலும் எனக்கு மனசு இல்லை, அவங்க 2 பேரும் லேடிஸாக வருவாங்க, வெறும் கையோடு அனுப்புறதுக்கு மனசு இல்லை. என்ன பண்ணுறதுன்னு புரியவே இல்லை. திடீர்னு போய் யார்கிட்ட 1 லட்சம் கேட்குறது, இது வேறு ஒரு பெரிய மன உளைச்சல் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட அவர்கிட்ட சொல்லி அவர் ரிப்ளை பண்ணும்போது ஒரு 7 மணிலேருந்து 7:30 மணிக்குள்ளே இருக்கலாம். ரொம்ப கொஞ்சம் மன வருத்தத்துலேயே போயிட்டு அப்பாட்ட உட்காந்துட்டேன். உட்காந்தோடனே நான் தெரியும்ல, அப்பா சாமி கும்பிடும்போது மனசார தான் கும்பிடுவேன். உட்காந்து அமைதியாக அப்படியே மனசுலேயே பிரார்த்தனை பண்ணேன், என்னப்பா அது, நான் வந்து இப்போ ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு இப்போ தான் சரி அது முடிகிற மாதிரி இருந்தது, கடைசியில் எப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சு, நீங்கள் தான் பார்த்து ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கேன். ஃபோன் அடிச்சுது. ஃபஸ்ட்டு ஃபோன் அடிச்சிச்சு, நான் எடுக்கலை. ரெண்டாவதும் ஃபோன் அடிச்சது, எடுக்கலை. மூணாவது ஃபோன் அடிச்சது, சரி ஓகே ஏதோ எமர்ஜென்சி போல் யாரோ ஒருத்தவங்க தொடர்ந்து 3 ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சாமி கும்பிட்டு இருந்தேன்னா ஏஞ்சி வந்து ஃபோன் எடுத்தேன். எடுத்தோன்னே நண்பர் ஒருத்தர் கூப்பிட்டுருந்தார். அவருக்கு வந்து ஒரு மாதம் கழிச்சு ஒரு வேலை இருக்குது, அது சம்மந்தமாக டவுட்டு கேட்குறேன். அதாவது அந்த வேலை ஒரு மாதம் கழிச்சு தான் நடக்க போகுது, அது ஒன்றும் இப்போயே கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவர்கிட்ட கேட்கும்போது அவர் கேட்டார், என்னங்க ஒரே ஃபோனில் எடுத்துருவீங்க, இல்லை 2 ஃபோனில் எடுத்துருவீங்க, 3 ஃபோன் அடிக்கிறேன் எடுக்க மாட்டீங்களே அப்படின்னாரு. நான் உடனே நடந்த விஷயத்த சொன்னேன், இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டேன், அந்த டென்ஷனே எனக்கு இருந்தது, அதான் சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன் அப்படின்னா. அவ்வளோதானே விடுங்க, இது ஒரு பெரிய விஷயமா, என்கிட்ட கேட்டால் நான் தரமாட்டேனா அப்படின்னாரு. விளையாடாதீங்க, அது சின்ன அமௌண்ட் இல்லை, 1 லட்சம் அப்படின்னா. 1 லட்சம் தானே, அதான் 4 நாளில் தரேன்றீங்களா, விடுங்க நானே அரேஞ்ச் பண்ணி தரேன், நாளைக்கு மதியானம் வாங்கிக்கோங்கன்னாரு. அவர் ஒரு 55 ரூபா கிட்ட கொடுத்தாரு. நண்பர் ஒருத்தர் ஒரு 50,000 கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்க. அடுத்து மறுநாள் நண்பர்கிட்ட அப்பாட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே சொன்னேன், நான் இவர்கிட்ட கேட்க போகிறேன், அவரால் 1 ரூபா முடியல, 55 ரூபா கொடுத்தாரு, நான் சாயந்தரம் தரேன்னாரு, இருந்தாலும் எனக்கு மனசு கேட்கல, சரி பரவாயில்ல விட்டுருங்க அப்படின்ட்டு. அப்புறம் நண்பர் ஒருத்தர்கிட்ட காலையிலே ஃபோன் பண்ணி இந்த மாதிரி கேட்டேன், அப்பாட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நான் வந்து பணம் கேட்க போகிறேன், நீங்கள் வந்து அந்த பணம் அவர் இல்லைன்னு சொல்லாமல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு கேட்டால் அவரும் கொடுத்துட்டார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து அந்த 2 பேருக்குமே செட்டில் பண்ணிட்டேன்னு வச்சுப்போம். என்ன அப்படின்னா, நமக்கு எப்பெல்லாம் கஷ்டம் வந்தாலும் நம்ம வந்து அப்பா கிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணுறோம் அப்படின்னா ஒரு விஷயம் நடக்கும். இப்போ நான் தமிழ்நாட்டில் ஒரு விஷயம் வச்சுருக்கிறேன். என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து கஷ்டம் வரப்போ இதை வச்சு சாமி கும்பிடுங்க, உடனே நடக்கும் அப்படின்னு சொல்லி பெரியவா சொன்னதாக சொல்லியிருக்கேன். பெரியவாவும் இந்த விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க, சொல்லாமல் இல்லை. ஒரு பக்தன், என்ன சார் கதையாகவே சொல்கிறீங்கன்னு கேட்காதீங்க, இந்த கதைக்கு பின்னாடி நிறைய விஷயம் இருக்குது, அதையும் பின்னாடி சொல்கிறான். போய் பெருமாள் கோயிலில் பிரார்த்தனை பண்ணுறான். எப்படின்னா மனசுக்குள்ளேயே பிரார்த்தனை பண்ணலாம், நம்மளை மாதிரி இருக்கிற கஷ்டத்தை வெளில சொல்லி பிரார்த்தனை பண்ணுறான். அதை பார்த்து அந்த குருக்கள் சொன்னாங்கப்பா, நீ சாமி கும்பிடு தப்பு இல்லை, ஆனால் சத்தம் போட்டு சாமி கும்பிடாத, உன்னை பற்றின கஷ்டங்கள், உன்னை பற்றி மற்றவங்க வந்து நீ கடன் வாங்கியிருக்கிறதெல்லாம் சொன்னான்னா உன்னை பற்றி ஒரு மாதிரி நினைப்பாங்க, உனக்கும் கொஞ்சம் தர்ம சங்கடமாயிடும்பா அப்படின்னதும், இல்லை சாமி நான் பெருமாள்கிட்ட சொன்னால் தீந்துருன்னு ஒருத்தர் சொன்னார், அதான் சத்தம் போட்டு சொல்லிட்டு இருக்கேன்னதும் உடனே ஒரு நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அந்த குருக்கள் சொல்லியிருக்காங்க, நீ வந்து எப்பயும் போல் சாமி கும்பிட, இல்லை வேணான்னு சொல்ல, அது உன்னோட இயல்பு இதுதான் அப்படின்னா நீ வீட்டில் ஒரு பெருமாள் விக்கிரகம் வாங்கி வச்சு பெருமாளுக்கு ஒன்றும் பெருசாக செய்ய வேணாம்ப்பா, துளசி, அந்த துளசி கிடச்சதுன்னா துளசி வை, நெய்வேத்தியம் உன்னால் முடிஞ்சது, தண்ணி வச்சா கூட பெருமாள் ஏற்றுப்பாருன்னதும் ரொம்ப பரம சந்தோஷம் வந்துட்டான் பக்தன். வந்து ஒரு உடனே போய் ஒரு பெருமாள் சிலை வாங்குறான், வீட்டில் கொண்டாந்து வைக்கிறான், துளசி வைக்கிறான். அதுக்கப்புறம் வந்து சாம்பிராணி தீப தூபம் எல்லாம் போட்டு அவருக்கு பிடிச்ச மாதிரி பழங்கள்லாம் அவருக்கு பிடிச்ச ஸ்வீட்லாம் வைக்கிறான், பிரார்த்தனை பண்ணுறான். என்னென்னா நம்மள மாதிரியே தான் அவனுக்கும் கடன் இருக்குது, இன்னும் சில பிரச்சனைகள்லாம் இருக்குது, இதெல்லாம் சொல்லி பிரார்த்தனை பண்ணுறான். பிரார்த்தனை பண்ணி எனக்கு சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறான். ஆனால் பிரார்த்தனை பண்ண அடுத்த நிமிஷமே என்ன சிந்திக்கிறான் அப்படின்னா, நாளைக்கு அந்த கடனை எப்படி கொடுக்கறது அப்படியே யோசிச்சுட்டு இருக்கான். சரி, இந்த கடனை எப்படி பேசுறது, நாளைக்கு அவன் வந்தானா எப்படி சமாளிக்கிறது, இப்போ நமக்கு தோணும்ல அந்த மாதிரி. இப்படியே ஒரு 10 நாள் போது, இவனுக்கு எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே ஆகலை. அதாவது இவன் சொன்ன எந்த பிரச்சனையுமே தீரல. உடனே அந்த பெருமாள் கோயில் போகிறான். போய் அதே குருக்களை பார்க்குறான். நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாமே செஞ்சேன், ஒன்றும் நடக்கலை அப்படின்னா. அப்புறம் அவர் சொல்கிறார், இல்லைப்பா சில மந்திரங்கள்லாம் இருக்குது, அந்த மந்திரத்தெல்லாம் சொல்லி நீ பிரார்த்தனை பண்ணிக்க, கண்டிப்பாக பெருமாள் வந்து உனக்கு வழி பண்ணுவார். இப்பயும் மறுபடியும் வரான் வீட்டுக்கு வந்து அதே மாதிரி துளசியிலேருந்து என்னென்ன நெய்வேத்தியம் வைக்கிறானோ எல்லாத்தையும் கரெக்டாக வச்சு அவர் சொன்ன மாதிரி மந்திரமும் சொல்கிறான். மந்திரமும் சொல்லி பிரச்சனையை சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறான். எந்த பிரச்சனையுமே தீரல. ரொம்ப டென்ஷன் ஆகிட்டான். நானும் கிட்டத்தட்ட 20 நாளுக்கு மேலே பிரார்த்தனை பண்ணுறேன், ஒரு தடவை கூட என் பிரச்சனை தெரியல. நேராக பெருமாள் கோயிலில் இருக்க குருக்கள்கிட்ட போய் சண்டை போடுறான். நீங்கள் சொன்னீங்கன்னு எல்லாமே செஞ்சு பார்த்தேன், ஒன்றுமே நடக்கலை. இப்போ தான் வெளியில் என் நண்பர் ஒருத்தரை பார்த்தேன். அவர் சொன்னார், இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் பெருமாளை பிரார்த்தனை பண்ணக்கூடாது, முருகனை பிரார்த்தனை பண்ணால் நடக்கும்னு சொன்னார். இனிமே நான் பெருமாளை கும்பிட மாட்டேன், முருகனை தான் கும்பிடுவேன்னு சொல்லிட்டு நேராக அதே கடைக்கு போகிறான். போய் ஒரு முருகன் சிலை வாங்குறான். முருகன் சிலை வாங்கினது அவரும் சொல்லிருப்பார்ல முருகனுக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்னு. அதே மாதிரி கொண்டாந்து முருகன் சிலையை வைக்கிறான். இப்போ பெருமாள் சிலையை எடுத்து அவன் வீட்டில் இருக்கிற அந்த அலமாரி மேலே வச்சிட்றான். வச்சுட்டு கீழே இருக்கிற முருகனுக்கு அதே மாதிரி முருகனுக்கு பிடிச்ச மலர்களை வச்சு நெய்வேத்தியம் வச்சு சாம்பிராணி வச்சு கரெக்டாக நம்ம எல்லாம் சூடம் கொளுத்தி தீபாராதனை காட்டணும்ல, காட்டிட்டு தீபாராதனை கீழே வைக்கும்போது பார்க்குறான், சாம்பிராணி போக கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து மேலே இருக்கிற அந்த அலமாரிக்கு போகிறத பார்த்துட்றான். பார்த்த உடனே டப்புன்னு வீட்டில் போய் ஒரு வெள்ளை துணி எடுத்துகிட்டு வந்து அந்த பெருமாளோட காது மூக்கு வாய் மூணையும் இருக்குனாவில் கட்டினானான். கட்டிட்டு திரும்பி பார்த்தா பெருமாள் சாட்சாத் அந்த இடத்துல நின்றுருக்கார். உடனே அவனுக்கு கோவம், பத்தியா இத்தனை நாளாக உன்னை கும்பிட்டேன், நீ வரவே இல்லை, இன்றைக்கி உன் சிலையை தூக்கி மேலே வச்சுட்டு முருகனை கும்பிட போகிறேன்னு ஒன்று நீ வந்துட்ட பத்தியா அப்படின்னா. அதுக்காக சிரிச்சுக்கிட்டே பெருமாள் சொன்னாராம், அது சரிதான், இப்போ ஏன் நீ என் சிலையை வந்து காதில் மூக்கில் வாயில் கட்டின அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அவன் சொன்னானா, ஆமாம், நீ எனக்கு எந்த வேண்டுதலையும் நீ நிறைவேற்றி வைக்கல, ஆனால் முருகனுக்கு வச்சிருக்கிற படையிலேயே நீ சாப்பிட்றக்கூடாது, அதில் வர அந்த சாம்பிராணி புகை உனக்கு வந்துடக்கூடாது, நான் சொல்கிற மந்திரம் உனக்கு கேட்டுறக்கூடாது, அதுக்குன்னு தான் மூணுனேன் அப்படின்னாராம். அதுக்காக தான்ப்பா வந்தேன் அப்படின்னு சொன்னாராம். இவனுக்கு புரியல சாமி அப்படின்னா. இது நாள் வரைக்கும் அது ஒரு சிலை, அதுக்கு நம்ம பூஜை பண்ணுறோம், அதுக்கு மந்திரம் சொல்கிறோம்னு நம்பிட்டு இருந்த, இப்போ தான் அது சிலை இல்லை, உள்ள பெருமாள் இருக்கார், அவர் இந்த நெய்வேத்தியத்தை சாப்பிட்ருவார், அவர் இந்த மந்திரத்தை கேட்டுருவார், அவர் இந்த வாசனையை முகர்ந்துருவாருன்னு நீ நம்பின, அதனால தான் வந்தேன்னார். முதல்ல நான் சொன்ன சம்பவம் கூட இவங்களெல்லாம் தேடி போய் நடக்கலை அப்படின்னதுக்கப்புறம் பெரியவா ஒருத்தரால் தான் இதை தீர்க்க முடியும்னு அவங்க ஆணித்தனமாக நம்பினாங்க, அதனால் நடந்தது. ரெண்டாவது பிரச்சனையும் நானும் அப்படி தான் மனப்பூர்வமாக பெரியவா சரணம்னு சொல்லி அப்பா காப்பாற்றுங்க, பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்கிறேன்னு சொன்னேன். மூணாவது இந்த பக்தனும் அதே தான். முதல்ல அவன் எல்லாம் செஞ்சான், ஆனால் அவனுக்கு என்ன இல்லை, நம்பிக்கை இல்லை. நீங்களும் என்ன மந்திரம் சொன்னாலும், என்ன வழிபாடு பண்ணாலும், என்ன பிரார்த்தனை பண்ணாலும் உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா அது நடக்காது. நம்பிக்கை வரணுங்கிறதுக்காக தான் நான் எல்லா வீடியோலையும் சம்பவமாக சொல்லுவேன், கதையாக சொல்லுவேன். இப்போவும் சொல்கிறேன், இந்த பிரச்சனையை நீங்கள் எந்த பிரச்சனை வேணால் எடுத்துக்கோங்க, பெரியவா சரணம் அப்படின்னு சொல்லி பெரியவா பிரார்த்தனை பண்ணால் சரியாயிடும்னு நம்புங்க, சரியாயிடும். எத்தனையோ பேருக்கு சரியாகாதவங்களுக்கு தீரவே தீராத பிரச்சனைலாம் தீர்ந்துருக்கு. கண் கூட நானே பார்த்துருக்கிறேன். நம்ம போட்டிருக்க வீடியோலேயே கீழே இருக்கிற கமெண்ட்லாம் படித்து பாருங்கள். ஒரு சிலர் வந்து சரியாகலன்னு போட்டிருப்பீங்க. எத்தனையோ பேர் தீர்க்க முடியாத எத்தனையோ பிரச்சனை தீர்ந்ததுன்னு போட்டிருக்கிறாங்க. காரணம் உங்களுக்கும் அவங்களுக்கும் இருக்கிற நம்பிக்கை மட்டும்தான் தவிர வேறு எந்த வித்தியாசமும் கிடையாது. நம்பிக்கையோடு செய்யுங்க, அதை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்காத பலனை உங்களுக்கு கொடுக்கும். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.